சந்தியா ஜானி சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சீனு உட்காந்துன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு அதிரடியாக வந்துடுறாங்க. கார்த்தி என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, மாயா நீயும் வந்துட்டியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். என்னையும் தனாவையும் வந்து சேர விடாமல் தடுத்தீங்களே, அதுக்காக தான் உங்களுக்கு நான் இப்படி ஒரு விஷயம் வந்து செய்யலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து கண்ணாப்பின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. காப்பாற்ற வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து கருப்பணசாமி வந்து இந்த இடத்துக்கு தான் வந்து வேக வேகமாக நம்ம ஸ்ரீ வந்து அதிரடியாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன நினச்சாலும் சரி யாருமே இங்கே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து பேசுகிறாங்க கார்த்தி. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணலான் இருக்காங்க. கருப்பணசாமி வந்து மாதம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. எட்டி ஒரே உதவி வைக்கிறாங்க. அவங்க வந்து பறந்து போய் வந்து கீழே வந்து விழுகுறாங்க. நம்ம ஸ்ரீ வந்து செம மாஸ் பண்ணுறாங்க. சாமி நீங்கள் தான் எங்களை வந்து காப்பாற்றணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ ஓரமாக போமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சைகை மூலியமாக வந்து காட்டுறாங்க இங்கே போகணும் பின்னாடின்னு. உடனே வந்து மாசா வந்து நம்ம சீனு பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. தண்ணி இருந்தால் தெளிக்கிறாங்க. அந்த இடத்துல சீனு வந்து அசந்து வந்து தூங்கிட்டு தான் இருக்காங்க. சாமியாக வந்து டிஷம் டிஷம்னு வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. சீனுக்கு வந்து நம்மளை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குதுன்னு தெரியுது. ஆனால் என்ன நடக்குதுங்கிற விஷயம் வந்து அவருக்கு வந்து தெரியல. அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் கண்ணை திறந்து பார்க்குறாங்க. சீனு இங்கே வாப்பா வாப்பான்னு சொல்லி தூரமாக வந்து வந்துடுறாங்க. கார்த்தி இருக்கிறத வந்து பார்க்குறாங்க நம்ம சீனு. ஒரு பக்கம் வந்து கருப்பணசாமி வந்து சம மாதம் வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. என்னடா இது இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்த்தா, ஆனால் என்னென்ன இப்படியெல்லாம் அவர் நின்றுக்கிட்டு இருக்காரு, நம்மளால் சமாளிக்க முடியலண்ணே அப்படின்னு சொல்லும்போது, தெரியலடா இங்கேருந்து போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முடிவெடுக்கிறாங்க. இருப்பினும் வந்து கருப்பணசாமி வந்து எல்லாருக்கும் ஒரு பரிசு வந்து கொடுத்துட்றாங்க. அவங்க கீழே நீளமான ஒரு பொருளை வச்சு வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க எல்லாரும் வந்து குடுகுடுன்னு அங்கேருந்து ஓடுறாங்க. ஒரு பக்கம் வந்து சீனு வந்து எந்திரிக்கிறாங்க. என்ன ஆச்சு மாயா அப்படின்னு சொல்லும்போது வந்து யாரோ ஒருத்தர் என்ன அங்கேயே தூக்கிட்டு வந்தாங்க, நான் கஷ்டப்பட்டு வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா வந்து சொல்கிறாங்க. அவங்க மேலே வந்து ஒரு மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்கிறத வந்து நோட் பண்ணிடுறாங்க. மாயா நீ தான் வந்து காப்பாற்றினியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நானும் வந்து முயற்சி பண்ணேன், ஆனால் கருப்பணசாமி ஸ்ரீ இருந்தார்ல அவர் தான் இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்ல வேளை மாயா நீ வந்துட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்காக நான் வராமல் வேறு யார் வருவா? மாயா வந்து ஃபீல் பண்ணி வந்து ஓவராக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து பார்த்தோன்னு வந்து நம்ம சீனுவால் தாங்க முடியல. மாயா நீ அழுவாத மாயா, எனக்காக ஒன்றுனா நீ வந்து நிற்கிற, அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தான் கொஞ்சம் ஓவராக உங்ககிட்ட வந்து கோவமாக நடந்துக்கிட்டேன் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம கதிர்லேருந்து எல்லோரும் யோசிக்கிறாங்க. தனா வந்து இங்கே இருக்கா ஓகே, ஆனால் சீனுவும் நம்ம மாயாவும் எங்கே இருக்கா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவளையும் தனியாக விட்டுட்டு போக முடியாது, திருவிழாவில் வந்து திடீர்னு கார்த்தி இங்கே வந்துட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பான்னு பார்த்து பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சீனுவும் மாயாவும் ரொம்ப நேரம் ஆச்சுப்பா காணோன்னு நம்ம மனோரமா பாட்டி வந்து சொன்னனால அவங்கள போய் கூட்டிகிட்டு வரலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்களே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு வேறு ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க நம்ம சீனு. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம பாட்டிலேருந்து எல்லாரும். என்னாச்சு வேறு ஒரு ட்ரெஸ் வந்து போட்டிருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. முன்னாடியை விட இப்போ சீனு வந்து மாயா மேலே அன்பா பாசமாக இருக்கிற மாதிரி தெரியலமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா அப்படி தான் எனக்கு தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
கார்த்தி வந்து வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க புவனேஸ்வரிக்கிட்ட. உடனே உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், நீ ஒரு விஷயத்துலையாவது ஜெயிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல அத்தை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஊருக்கு வர வழியை பாடுறா அப்படின்னு சொன்னோன்னு வந்து இந்த பக்கம் திருவிழாலாம் எல்லாம் வந்து சந்தோஷமாக வந்து முடியுது போல இருக்குது. கருப்பண்ணசாமி வந்து மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து முடித்தோன்னே வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். திருவிழாவை நல்லபடியாக நடத்தி கொடுத்தீங்க கருப்பண்ணசாமிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்றாங்க. இவர் தான் நம்மளை வந்து காப்பாற்றினாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உனக்கு கிடைச்ச வாழ்க்கை வந்து ரொம்ப கெட்டியமானதுமா, அதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஏதாவது உனக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா சொல்லு, நான் உனக்கு துணையாக வந்து நிற்பேன். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். என்னை மனசில் வந்து நினச்சிக்க, உன் வாழ்க்கை எப்போதும் வந்து சந்தோஷமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தனாவையும் கதிரையும் கூப்பிட்றாங்க. அவங்களையும் ரெண்டு பேரையும் வந்து சூப்பராக வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. தனாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறப்போகுதுங்கிற விஷயத்த வந்து கருப்பணசாமி வந்து நம்ம கதிர்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு தேவை உனக்கு பொறுமை தான், சரியா? அவன் மனசை வந்து ஜெயிக்க முடியாதுன்னு இல்லை, ஜெயிக்கணும், பார்த்துக்கப்பா, பொறுமை தான் முக்கியங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ரீ வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இவர் சொல்லிட்டார்ல, இனிமேட்டு எல்லாமே வந்து நல்ல விதமாக தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.